திரு ஜெயலேந்திர பாபு அவர்கள் டிஜிபி நியமிக்கப்பட்டதும் இதே முறைதான் அதுக்கு அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திரு சங்கர் ஜுவால் அவர்கள் டிஜிபி ஆக நியமிக்கப்பட்டதும் இந்த வழிமுறையை பின்பற்றி தான் நியமித்தார்கள் ஏன் இப்பொழுது இந்த அரசுக்கு தடுமாற்றம் திராவிட முன்னேற்ற கழக அரசு திரு ஸ்டாலின் அரசு தமிழகத்தில் தற்போது பணியாற்றக்கூடிய பணியாற்றக்கூடிய டிஜிபி அவர்களுடைய பட்டியலை தயாரித்து மாநில அரசுக்கு மத்திய தேர்வாணைய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பப்பட்டது அதில் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குழு அமைக்கப்படுறாங்க மத்திய பணியாளர் தேர்வாணையம் அதில் அதிகாரிகள் இருக்கிறாங்க மாநிலத்தில் தலைமைச் செயலாளர்கள் மாநிலத்தில் உள்துறை செயலாளர் இவர்கள் குழுவாக இருந்து மாநில அரசு அனுப்பப்பட்ட அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிற டிஜிபிகள் மூன்று பேரை தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்புகிறது இது நடைமுறை அதில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் இதுதான் நடைமுறை அதோட பொறுப்பு டிஜிபி ஒருவர் நியமிச்சாங்க பொறுப்பு டிஜி ஒருத்தர் நியமிச்ச உடனே ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு போறார் இது முற்றிலும் தவறு என்று பிறகு மாநில அரசு உயர்நீதிமன்றத்துக்கு போன உடனே மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் பண்ணி மத்திய தேர்வாணையத்துக்கு அனுப்பிச்சது மத்திய தேர்வாணையம் அந்த குழு நான் சொன்ன மத்திய தேர்வாணையத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் மாநிலத்திற்கு தலைமைச் செயலாளர்கள் செயலாளர் மாநில உள்துறை செயலாளர்கள் கலந்து ஆய்வு செய்து மூன்று பேரை தேர்வு செஞ்சு தமிழகத்தை அனுப்பப்பட்ட கூட இதுவரை நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இந்த அனுப்பப்பட்ட பிறகு ஒருவர் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார் மத்திய தேர்வாணையம் பணியாளர் தேர்வு அனுப்பப்பட்ட பிறகும் இந்த டிஜிபி நியமனத்தில் இன்னும் காலதாமல் செய்கின்றது விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தின் உச்சநீதிமன்றம் மூன்று வார காலம் அவகாசப்படுத்த இதுதான் நிலைமை இன்றைக்கு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி சொல்றார் எடப்பாடி பழனிசாமி அருகதை இல்லைங்கிறார் எனக்கு அருகதி இருக்குது உங்களுக்கு அருகதி இருக்குதா என்று தெரியல இது மாநில அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் தான் இது மத்திய அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் அல்ல மாநில அரசு தான் தகுதியான டிஜிபிகள் பணியாற்றக்கூடிய டிஜிபிகளை தேர்வு செஞ்சு மத்திய தேர்வாணைய அனுப்பப்பட்டிருக்கு மத்திய பணியாளர் தேர்வாணையத்திற்கு அனுப்பப்பட்டு அங்க அந்த குழு நான் சொன்ன இவர்கள் இடம்பெற்ற குழு தான் இப்ப என்ன இந்த மூன்று பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்ற கருதி தான் கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்ற கருதி தான் இதுவரைக்கும் டிஜிபி நியமிக்க நிரந்தர டிஜிபி நியமிக்கப்படவில்லை இதுதான் உண்மை ஒரு சட்டத்துறை மந்திரி தவறா இப்படி பேட்டி கொடுப்பது வெக்கக்கேடான விஷயம் இப்படிப்பட்ட மந்திரியில இருந்து அந்த நாடு எப்படி உருப்படியாகும் உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேணும் ஏன்னா நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாத நினைச்சிட்டு இருக்காரு சட்டத்துறை மந்திரி இதெல்லாம் சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுது அதே போல இன்றைய தினம் முதலமைச்சர் ஒரு கருத்து சொல்லியிருக்கார் டெல்டா மாவட்டத்தில் துருவை சாகுபடி இந்த சாகுபடி செய்த விவசாயிகளும் தங்களுடைய உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை நேரடி கொள்முதல் கொண்டு வந்து விற்பனை செய்கின்ற சூழல இருக்கின்ற அந்த நேரத்தில் இந்த அரசு மெத்தன போக்கில் நடைபெற்ற மெத்தனமாக நடந்த கொண்ட காரணத்தால் அலட்சியமாக நடந்து கொண்ட காரணத்தினால்தான் இந்த விவசாயிகள் துன்பத்திற்கு காரணம் இது உங்களுக்கு எல்லாம் கொடுக்குறேன் நான் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே சட்டமன்றத்தில் பேசுங்க பேச்சு கருத்து ஆதாரத்தோட சொல்றேன் அதை கூட தம்பி இதெல்லாம் நீங்க பாருங்க இதை எல்லாத்துக்கும் ஆளுக்கு கொடுங்க ஏழு இருக்குது நான் அன்றைய தினமே சட்டமன்றத்தில் சொன்னேன் ஏற்கனவே விவசாயிகளுக்கு அரசாங்கத்துக்கு ஒரு திறமையான அரசாங்கமானது தெரியும் இதுதான் பொம்மை முதலமைச்சர் ஆளிக்கிறாங்களா தமிழ்நாட்டை ஆறு லட்சம் ஏக்கர் டெல்டா மாவட்டத்திலே குறுவை சாகுபடி பயிற்சி அந்த ஆறு லட்சம் சாகுபடி செய்யப்பட்ட அந்த நிலத்தில் குறுவை சாகுபடி விளைச்சல் எவ்வளவு இருக்கு என்று அதிகாரிகளுக்கு தெரியும் அப்படி இருக்கின்ற பொழுது முன்கூட்டியே திட்டமிட்டு விவசாயிகள் அறுவடை செய்ய செய்யல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு வந்தவுடன் உடனடியாக அதை நேரடியாக கொள்முதல் பிரச்சனை வந்திருக்காது தொடர் மலையில நினைஞ்சிருக்காது ஆனால் இந்த அரசு முறையாக விவசாயிகள் கொண்டு வந்த நெல்லை கொள்முதல் செய்யல அதனால விவசாயி பாதிக்கப்பட்டாங்க முழுக்க முழுக்க இந்த விடியா திமுக அரசுடைய அலட்சியத்தால் தான் என்னுடைய விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த பாதிப்புக்கு உள்ளாயிருக்க மாட்டாங்க யாரையும் செஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெளிவாக பேசியிருக்கிறேன் அதுக்கு பிறகாவது இவரு நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அதுவும் எடுக்கல பதினஞ்சு நான் நேரடியாக விவசாயிகள் போய் பாரு அந்த விவசாயிகளை சந்தித்து அவளுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் நேரடியாக விசாரிக்கின்ற பொழுது அவள் விவசாயிகள் சொன்னாங்க உங்களுடைய பத்திரிகையாளர் ஊடகம் அத்தன என்னோட வந்தாங்க எல்லா பத்திரிகளையும் ஊடகமும் எல்லாம் என்னோட வந்தாங்க எல்லாம் செய்தி எல்லாம் சேகரிச்சாங்க அப்படி விவசாயிகள் சொன்னாங்க பதினஞ்சு நாட்களாக நான் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யல கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நேரடி கொள்முதலத்தில் அடுக்கி வச்சிருக்குது அதையும் அங்கிருந்து கொள்முதல் நிலையத்திலிருந்து குடோனுக்கு எடுத்து செல்லல அதனால நேரடி கொள்முதல் செய்யப்படல அதோடு தேவையான அளவுக்கு எடை போடுகின்ற ஆட்கள் நியமிக்கல போதுமான அளவுக்கு அந்த நெல்லை நெல் நெல் மூட்டை எல்லாம் கொண்டு செல்வதற்கு லாரிகள் அமர்த்தப்படல ஏன்னா லாரி காரம் விசாரிக்கும் போது எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏற்கனவே எங்களுக்கு நாங்க நெல் மூட்டையில எடுத்து சென்றதுக்கு அந்த பாக்கி இருக்குது டீசலுக்கு கூட பணம் கொடுக்கல நேரடியா எல்லா தொலைக்காட்சிகளையுமே திறந்த எல்லா தொலைக்காட்சியும் இதை படம் பிடிச்சாங்க சேகரித்தாங்க இதுதான் உண்மை நிலை பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து விவசாயிகள் கொண்டு வரப்பட்ட அந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் தொடர் மலையில் அந்த நெல்மொழிகள் நனைந்து முளைத்திருக்காது விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க இந்த பாதிப்புக்குள்ளானது இந்த அரசாங்கம் கவனக்குறைவு அலட்சியம் அதனால் விவசாயிகள் இன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த அதோட திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றிருந்து நாலாண்டு காலமாக இந்த குருவை சாகுபடி செய்த விவசாயிகளுக்கு இடம்பெரு சரியில்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்பு வீரவசனம் பேசினார் திரு ஸ்டாலின் நேரம் மேட்டூருக்கு வந்து நானும் டெல்டா வீரவசனம் பேசி தண்ணீர் திறந்து விட்டார் ஆனா இறுதியில் நெல் விளைச்சலுக்கு வருகின்ற ஒரு இருபது நாளைக்கு முன்பாக தண்ணீர் இல்லாம அந்த குறுவை சாகுபடி செய்த நெல் பயிர்கள் காய்ந்து கருகி வெறும் நஷ்டத்துக்குள்ள விவசாயிகள் அப்பொழுது பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்த குருவை சாகுபடி செய்த விவசாயிகள் சேர்க்கப்படாத மிகப்பெரிய இழப்பீடு விவசாயிகள் சந்திச்சாங்க இப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செயல்படுகின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இப்ப கூட மத்திய அரசாங்கம் அந்த பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகள் அந்த மழையால் நனைந்த நெல்மொழிகள் ஈரப்பதத்தில் இருபத்தி ரெண்டு சதவீத கோரிக்கை வச்சோம் நேரடியா போனேன் ஆனா முதலமைச்சர் திரைப்படம் பார்க்க போயிட்டார் விவசாயிகளை பார்க்கல விவசாயிகள் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுடைய பிரச்சினையை எப்படியாவது தீர்க்க வேண்டும் அவர்களுக்கு ஆர்வம் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் நான் நேரடியாக டெல்டா மாவட்டத்தில் சென்று தஞ்சாவூர் மாவட்டம் நாகை மாவட்டம் இப்படி திருவாரூர் மாவட்டம் நேரடியாக போய் விவசாயிகளை சந்திச்சு ஆறு சொன்னேன் அதோட அந்த கனமலையில விவசாயிகள் பயிரிட்ட அந்த நெற்பயிர்கள் அழுகி போச்சு அந்த ட்ரேவல் எடுத்து பாக்குற இப்படிப்பட்ட முதலமைச்சர் இந்தியாவில் எங்கயும் பார்க்கல போய் நேரடியாக விவசாயம் பார்த்து பார்க்க முடியாதா தனி விமானம் வச்சிருக்கீங்களா நேரடியாக திருச்சி போய் திருச்சியிலிருந்து ரெண்டு மணிக்கு போய் பார்க்கலாமே ட்ரேவல கொண்டு வந்து அவளை காட்டுறாங்க அது என்னன்னு அவருக்கு தெரியாது அது நெற்பயிரா என்னன்னு தெரியாது சொன்னா தான் இந்த முதலமைச்சருக்கு தெரியும் அப்படிப்பட்ட முதலமைச்சர் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார் இப்போ என்ன பிடிச்சது விட்டுருக்காரு பச்சை துண்டு போட்ட பழனிச்சாமி உண்மைதான் நான் விவசாயி தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இங்க இருக்கின்ற ஊடக நம்பல அத்தனை பேருக்கும் தெரியும் இன்றைக்கு நேற்றை இல்லை நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர்னா இருந்து இன்று வரைக்கும் நான் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் இதை விட்டு மறத்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அதுதான் ஆனா இந்த விவசாயிகளுக்கு துரோகம் செய்த ஒரே கட்சி திமுக ஆட்சி திமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் தான் மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுவதற்கு துணை நின்றவர் முயற்சி செய்தவர் முதலமைச்சர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற காலத்திலே அந்த விவசாயிகளுடைய நிலைகளை பாதுகாக்கின்ற விதமாக மத்திய அரசோடு போராடி டெல்டா மாவட்டத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக கொண்டு வந்து அந்த விவசாயிகள் வயிற்றில் பால் வாத்தது அதிமுக அரசாங்கம் ஐம்பது ஆண்டு காலம் காவிரி நதிநீர் பிரச்சனை தீர்க்க வந்தது சட்ட போராட்டம் நடத்தி அந்த விவசாயிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கிடைக்க செய்ததும் அதிமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கு எப்போதும் ஆதரவாக இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இரண்டு முறை விவசாயிகளுக்கு விவசாய தொடக்க வேளாண் கூட்டு கடல் சங்கத்திலே வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை நாங்கள் தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் அதே போல எப்பொழுதெல்லாம் இயற்கை சீற்றத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்களோ அப்பொழுதெல்லாம் ஓடோடி விவசாயிகளை சந்தித்து அந்த பயிர்கள் பாதிக்கப்பட்ட பயிர்கள் கணக்கிட்டு வறட்சியிலும் வறட்சி நிவாரணம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டு போல சுமார் ஒரே ஆண்டில் இரண்டு முறை இந்த விவசாயிகள் நெற்பயிர் பாதிக்கப்பட்ட பொழுது இரண்டு முறையும் நாங்கள் இழப்பீட்டு தொகை விவசாயிகள் கொடுத்திருக்கிறோம் இது அண்ணா திமுக ஆட்சியுடைய சாதனை அது பொறுத்துக் கொள்ள முடியல விவசாயிகள் இந்த அரசு மீது கொந்தளிப்பாக இருக்கின்றார்கள் அதனால இன்றைக்கு ஒரு ஸ்டாலிடம் டியூட்டர்ல என்ன பத்தி போட்டிருக்காரு இன்னைக்கு மத்திய அரசு இந்த ஈரப்பதம் இருபத்தி ரெண்டுல எடுக்க மாட்டேன் சொல்றாங்களே இது என்ன மத்திய அரசு தெரிவிக்கப்பட்டது என்று ஓர இது வரைக்கும் தெரிவிக்கலை இதுவரைக்கும் தெரிஞ்சது நாங்க அதுக்குள்ள நான் பதில் சொல்ல முடியும் என்ன காரணத்துக்கு நிராகரித்தார்கள் அதை சொல்ல வேணுமுல்ல அப்போதான் விவசாயம் தெரிஞ்சவங்க எதிர்க்கட்சியை தெரிஞ்சிக்க முடியும் அரசாங்கத்துக்கு தான் அது தெரியும் இன்னொன்று தொழில்முதல் அமைச்சர் வேக வேகமாக தஞ்சாவூர் போனார் டெல்டா மாவட்டத்தை சுற்றி பார்க்கணும் பரவாயில்ல இன்றைக்கு விவசாயிகளுக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நாங்களும் நினைச்சிருந்தோம் அங்க போய் விவசாயிகள்லாம் பார்க்கல ரயில் நிலையத்துக்கு போனாரு அங்க விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல் மூட்டைகள்லாம் ரயில் அடிக்கிச்சிருந்தாங்க அதை கொடியு தூக்கிச்சு ஏற்கனவே விவசாயிகளுடைய நிலம் அங்கதான் போய் ஏற்றி போயிட்டு இருக்குது அதுக்கு அங்கே போக வேண்டிய அவசியமே இல்லையே வச்சு நில மாவட்டத்துக்கு போங்க விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க விவசாயிகளுக்கு போய் நேரடியாக பாதிப்பு என்னென்ன விதத்தில் பாய்ச்சிருக்கீங்க என்னென்ன விதத்தில் உங்களுக்கு உதவி செய்யணும்னு ஒரு ஆறு சொல்லியிருந்தால் பரவாயில்ல அப்படி விவசாயிகளுக்கு விரோதமாக செலவிட அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன் எங்களை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எப்பொழுதும் நன்மை செய்யக்கூடிய அரசாங்கத்தான் இருந்தது விவசாயிகள் எப்பொழுதெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த பாதிப்பிலிருந்து இருந்து மீட்டெடுப்பதற்குண்டான நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்

இந்த மூன்று வேளாண்மை சட்டத்தை என்னன்னு அவர் சொல்லிட்டு நான் பதில் சொல்றேன் சொல்ல தெரியாது நானும் சட்டமன்றத்திலே கேட்டேன் முதலமைச்சர் அவர்களே எதிர்கட்சிகள் இருக்கும் போதே நான் ஆதரிக்கும் போதே என்ன கேட்டேன் கேட்டேன் விளக்கத்தை சொல்லுங்க என்ன விளக்கம் சொல்றேன் தமிழ்நாட்டுக்கின்ற விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டத்தில் எந்த விதத்தில் பாதிக்கிறாங்க சொல்லுங்க நான் பதில் சொல்றேன் என்னங்கான இது வட மாநிலத்துக்கு அங்க இருக்கின்ற அந்தந்த மண்டியெல்லாம் வச்சிருக்கிறாங்க அங்க சில பாதிப்பு அதனால அங்க இருக்கிறவர்கள் போராடுறாங்க பண்ணை பண்ணி திட்டம் ஒன்று கொண்டாந்தேன் அருமையான திட்டம் அதை அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது கொண்டு வந்து நிறைவேற்றது அதாவது விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க காய்கறிகளை உற்பத்தி செய்கிறாங்க இன்றைக்கு நம்முடைய மேச்சேரி பகுதி நம்முடைய ஓமலூர் பகுதியெல்லாம் தக்காளி அதிகமாக கிடைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் விலையே இல்லாமல் விலை வீழ்ச்சியாகிடுது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வந்துது பொறிக்கிற கூலி கூட அதை இந்த தக்காளி செடியிலிருந்து பறிக்கிற கூலி கூட நமக்கு கிடைக்காது ஆக அப்படிப்பட்ட நிலையில் விவசாயிகள் விலை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க வேண்டுவதற்காக அது ஒரு திட்டத்தை நான் ஒன்றானேன் விவசாயிகளுக்கும் அந்த வியாபாரிகளுக்கும் ஒரு இடையில ஒரு ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தின் ஒப்பந்தத்தின்படி அவர்கள் அந்த விவசாயிகளுக்கு அந்த ஒரு ரேட் இன்னைக்கு வந்து ஒரு மூணு மாசம் இன்னைக்கு தக்காளி பயிரிடுறீங்க அப்போ வந்து அவர் வியாபாரி வந்து வேளாண்மை துறை கமர்சியல் டிபார்ட்மெண்ட் இருக்கு அதில் பதிவு செஞ்சு அந்த விவசாயிகள் வந்து அந்த வியாபாரிகள் வந்து விவசாயிகள் நாடி அவர்களும் அவர்களும் பதிவு செய்வாங்க அங்கே வேளாண்மை துறைகள் அதுக்கு மீடியேட்டராக இருப்பாங்க பதிவு செஞ்ச பிறகு அப்போ மூணு மாசம் கழிச்சு தக்காளி வருகின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தக்காளி ஒரு கிலோ நாற்பது ரூபாய்னா அந்த தக்காளி நாற்பது ரூபாய்னு வெள்ள நிச்சயம் போட்டிருப்பாங்க ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க தக்காளி இருபது ரூபாய்க்கு வித்தா நாற்பது ரூபாய் கொடுப்போம் அப்போ விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான விலை கிடைக்கும் அப்போ நாற்பது ரூபாய்க்கு மேல கிட்டத்தட்ட அறுபது ரூபாய் வந்து வச்சுக்கோங்க அறுபது ரூபாய்க்கு மேல போனா ஒரு குறிப்பிட்ட லாபத்தொகை விவசாயி கொடுக்க வேணும் இதுல என்ன தவறு இருக்குது அதை வந்து ரத்து பண்ணிட்டாரு

கொண்டாந்து விற்பனை தான் செஸ் ஒரு பர்சன்ட் வசூல் பண்ணுவோம் இப்ப என்ன இருக்குதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் வெளியில் இன்னைக்கு சேலத்தில் இருக்குது மார்க்கெட் கமிட்டிக்கு இருக்குது ஆத்தூர்ல இருக்குது இன்னைக்கு இந்த ஒரு ஏரியா பிரிச்சிருக்காங்க சேலத்துக்கு அதில் அந்த ஏரியாவுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாவில் போய் வியாபாரிகள் அங்கே போய் அந்த பொருளை வாங்கினாலும் விவசாய பொருள் வாங்கினாலும் ஒரு பர்சன்ட் செஸ் கட்டுவாங்க ஆனால் மத்திய அரசு இப்போ கொண்டு வந்த சட்டத்தில் அதை வாங்கக்கூடாது அங்க மண்டிக்கு வந்தாது அங்க மார்க்கெட்டிங் கமிட்டி கொண்டு வந்து அங்க விற்பனை செஞ்சா தான் ஒரு பர்சன்ட் செஸ் வாங்கணும் வெளியில அதுக்கு சம்பந்தப்பட்ட ஏரியாக்குள்ள எங்க போய் வியாபாரிகள் விவசாயத்தை வாங்கினாலும் அந்த ஒரு சதவீதம் வாங்கக்கூடாது இதுல எந்த விவசாயம் தெரிவிச்சதுனால வேளாண் சங்கத்துக்கு விவசாயிகள் பிரச்சனையை மத்திய அரசு கேட்க சொல்லி சொல்லுவீங்களா சொல்றதை கேளுங்க விவசாயி தமிழ்நாட்டு விவசாயி நான் எங்க ஆட்சி செய்யறாங்க தமிழ்நாட்டில் இங்கே பாதிக்கிறது தான் நம்ம பார்க்கணும் இங்கே தான் ஓட்டு போட்டு இன்னைக்கு தேர்ந்தெடுக்கிறார் ஒவ்வொரு மாநிலத்தில் ஒரு பிரச்சனை இருக்கு இந்த மாநிலத்தில் விவசாயிகள் பாதிக்கிறோம் இன்னைக்கு கரும்பு இருக்குது எப்படி இன்னைக்கு கரும்பு போட்டு தானே எடுக்கிறீங்க ஒப்பந்தம் போட்டு தானே எடுக்கிறாங்க இன்னைக்கு விவசாயிகள் வந்து அந்த கரும்பு நடும் போதை நடவு செஞ்சுறாங்க இத்தனை மாதம் கழிச்சு அந்த கரும்பை வெட்டி எடுத்துகிட்டு போகிறாங்களே ஒப்பந்தம் அது மாதிரி தாங்க ஆக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எதை கொண்டு வந்தாலும் இருக்கும் எதை கொண்டு வந்தாலும் விவசாயிக்கு நன்மை அதை பார்க்க வேண்டும் இந்த முதலமைச்சர் ஒன்றும் தெரியாது தெரிஞ்சா தானே தெரியும் ஏன்னா தலைவாசத்தில் நமக்கு நாம் கிட்ட கொண்டு வந்தாங்க கருப்பு தோட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்க நீங்கள் வெளியிட மாட்டீங்க இதை கட் பண்ணிவிட்டு நினைக்கிறேன் காங்கிரஸ் ரோடு போட்டு அந்த ரோட்டில் போய் பார்த்த முதலமைச்சர் தான் அந்த முதலமைச்சர் சொல்லு போகல விவசாயத்தை பற்றி அக்கி வேறு அணி வேற எனக்கு தெரியுங்க நான் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் விவசாய பணியில் ஈடுபட்டுருக்குறேன் சொல்லுங்களா எல்லாமே அணுநீதியாகவே எனக்கு தெரியும் அதனால் வந்து விவசாயிகளை வந்து எப்பொழுதுமே அதிமுக ஆட்சியில் பாதிக்கப்பட்டதே கிடையாது புரிஞ்சுக்கிங்க அது அம்மா காலத்திலும் சரி அண்ணா அதிமுக ஆட்சியிருக்காரு இதுக்கு பின்னாடி நாங்கள் நல்லா பாருங்க எந்த அந்த இடத்துல பாய்ச்சி சொல்லு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம் இப்போ கூட இருபத்தி ரெண்டு சதவீதம் ஏற்படுங்க நீங்க கேட்டு வாங்கணுங்க எதிர்கட்சி தான் போய் போராடிக்கிட்டு இருக்குது இப்ப கூட அதை கூட நிராகரிக்கப்பட்ட காரணத்தை கூட இன்னது வரைக்கும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க என்ன காரணத்துக்கு நிராகரிக்கப்பட்டதுன்னு வெளியில் வரணும்ல இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த அரசாங்கம் தான் உரிய முறையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நில உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காரு நீங்கள் பணித்தீங்களா சார் ஆனால் உயா அன்னைக்கு அங்கேயே சொல்லிட்டு தான் வந்தேன் நாங்க வந்து எப்பொழுதுமே அது யார் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அண்ணா தீமுக கொள்ள நல்லா புரிஞ்சிக்கங்க மாதிரி ஜால்ரா போட கட்சி அண்ணா தீபுகா கட்சியில் அண்ணா தீபுக அரசாங்கம் இல்ல இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்ததுங்க நான் அடிக்கடி தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கிறேன் பத்திரிக்கையாட்டு சொல்லியிருக்கிறேன் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டது அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காலதாபம் செய்யப்பட்டது அப்போ நாங்கள் பாரதிய ஜனதாவோட அஇஅதிமுக கூட்டணி இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் ஒத்தி வைக்கப்பட்டது நல்லா புரிஞ்சு நீண்டகால பிரச்சனை அந்த உச்சநீதிமன்றத்தின் மூலமாக நமக்கு ஒரு தீர்வு தீர்வுகாண்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற பொழுது அதை முறைப்படுத்த முடிய முறைப்படுத்த காலம் செய்த காலதாமம் செய்த காரணத்தில் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தையும் முடக்கணுங்க ஒரு நாள் உங்களால் நாடாளுமன்றத்தை முடக்க முடிஞ்சுதான் நீட் பிரச்சனை பேசுனீங்க நாடாளுமன்றத்தில் பேச முடிஞ்சுதான் பேசுனா நீங்க செய்த ஓலாம் வெளியில் வந்துட்டு பயம் அச்சா ஏ நாடாளுமன்றவே இருக்கீங்களா எப்பொழுது பார்த்தாலும் நாடாளுமன்றத்தில் நூத்தி ஒரு சதவீதம் வெற்றி பெற்ற வேண்டும் ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்மை செய்யணும் வேணும் முப்பத்தொன்பது நாடாளுமன்றம் இருந்து என்ன பிரயோஜனம் அந்த நாடாளுமன்ற மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அந்த விவசாயிகள் பாதிப்பிலிருந்து மீட்டெடுப்பதற்கு மத்திய அரசு போராடி வாதாடி பெறுவதற்கு தான் நீங்க உங்களை எலக்ட் பண்ணி இருக்காங்க ஆனா அதை மறந்து இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க செய்ய வேண்டியதை நாங்க செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறோம்

பதிவு பண்ணி ஒரு முறைகேடு நடத்த போறதா குற்றச்சேட்டை வச்சிருந்தாங்க இன்னைக்கு தலைமை தேர்தல் அதிகாரி எண்ணூற்றி அறுபத்தி எண்பது பேர் தான் வெளி வாக்காளர்கள் பதிவு செய்துட்டாங்க குறிப்பா ஐம்பது சதவீதம் முடிஞ்சிருச்சுன்னு இப்ப ஒரு சொல்லி விட சொல்லியிருக்காங்க சரி இந்த ஆழ்சி இங்கே யார் இந்த தமிழகத்தை ஆளுகின்றிருக்காச்சு யார் ஆட்சி விஷயம் குற்றச்சாட்டா யார் குற்றச்சேட்டை சொல்கிறார் என்னங்க வேடிக்கையாக இருக்குது நாங்கள் சொல்வது நம்ம வச்சோம் பரவாயில்ல ஆ எஸ்ஐஆர் பணி நடக்கக்கூடாது எஸ்ஐஆர் பணி நடைபெற்றால் இறந்த வாக்குகள் வாட்ட வாக்காளிருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள் வீடு மாறி வேற இடத்துக்கு போனவங்க அதை நீக்கிடுவாங்க நீக்கிவிடுவாங்க தொகுதியிலும் இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது இதையெல்லாம் இருந்தால் தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழல இருக்கோ அது திமுக கை வந்த கல அதனால தான் துடிக்கிறாங்க எஸ்ஐஆர் வரக்கூடாது எஸ்ஐஆர் வரக்கூடாதுங்கிறாங்க எஸ்ஆர்ல என்ன பிரச்சனை இருக்குது நீங்க தான் ஆளுகட்சி நீங்க போட்ட மாவட்ட ஆட்சித் தலைவர் தான் ஆட்சி இருக்காங்க அவர்தான் தான் இந்த பொறுப்பெடுத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க இங்க இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் எனக்கு புயலவா நியமிக்கப்பட்டிருக்குது இத்தனையும் சொல்லிட்டு திமுக காரன் தான் வீடு கூட நின்று நின்று கவனிச்சிட்டு இருக்கா நாங்க தாங்க அத சொல்ல வேணும் இந்த திமுக அரசாங்கம் வேணுமென்றே திட்டமிட்டு இன்றைக்கு இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி புயல் பயன்படுத்தி கட்டுக்கட்டா அந்த படித்த கொடுத்துட்டு இருக்காங்க நாங்கள் டெல்லியில் புகார் செஞ்சு நாளைக்கு நாளை வர இருக்கிறான்னு நினைக்கிறேன் கருதுறேன் இதெல்லாம் சொல்லி இருக்காங்க வருவான்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்ல இன்றைக்கு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுல இவர்களே அந்த புயல் ஓட்டை வாங்கி இவர்களே கையெழுத்து போட்டு கொடுத்த இப்படி முறைகேடு நடந்துட்டு இருக்குது களைய வேண்டும் நேர்மையான முறையில் உண்மையான வாக்காள்பட்டில் வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் உண்மையான வாக்காள்தான் தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் எங்களுடைய என்ன பண்றது கல்லெடுத்து அடிக்கிற மந்திரி மந்திரியா வச்சுட்டு அப்படித்தான் கல்லெடுத்துற மந்திரி எல்லாம் மக்கள் மீது கல்லெடுத்து எரிகிற மந்திரி எப்படிப்பட்ட மந்திரி அவர் பேச்செல்லாம் எங்க கேப்பானே அப்படி மந்திரி தான் தமிழ்நாட்டில் மந்திரியா இருந்து நாட்டையே குட்டிச்சோரக்கிட்டு இருக்கும் அனைத்தோட உங்களுக்கு பத்திரிகை நன்றி